Welcome to number one properties. நம்ம சேலமில் ஒரு சூப்பரான நாமக்கல் லொக்கேட்டில் கரெக்டாக வந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர், அதிகபட்சம் பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லோயஸ்ட் காஸ்ட்டில் மூன்றரை ஏக்கர், மொத்தம் நாலு ஏக்கர் சம்திங் நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இது டோட்டல் நாலு ஏக்கரு. நாலு ஏக்கரில் சொந்த கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு ரெண்டு ஓட்டு வீடு. இது ஒரு ஓட்டு வீடு, பக்கத்தில் தார்ஸ் பில்டிங்கு, அது இல்லாமல் ஒரு ஷெட்டு இருக்குது. பின்னாடி பேக்ரவுண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஓட்டு வீடு கனெக்ட் ஆகுது. ஒரு அற்புதமான ஒரு தோட்டம் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லோயஸ்ட் காஸ்ட்டில் ஒரு ஏக்கர் வெறும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு. ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, நாற்பத்தஞ்சு லட்சம். பட் அதுலேயும் நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இன்னும் ரேட் குறைக்கிறது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. ஃபைனல் ரேட் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணலான்ட்டு இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்கிறது கூட ஃபைனலில் இன்னும் குறையிறதுக்கு கூட கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நாலு டு ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருப்பேன் மூன்றரை டு நாலு ஏக்கர்னு. இப்போ வந்து டோட்டலாக வந்து ஒரு நாலு டு நாலரை ஏக்கர் வரைக்கும் இருக்கும். சொந்த கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, போர் வசதி. ஸோ ஒரு ஓட்டு வீடு, ஒரு தார்ஸ் பில்டிங்கு, அது இல்லாமல் ஒரு ஷெட்டு போட்டது இருக்குது. சுற்றியும் வேலி போட்டு அடிச்சோன்னா ஒரு ஒரு ஏக்கர் குறைஞ்சது ஒரு ஒரு கோடி ரூபா, எண்பத்தஞ்சு லட்ச ரூபா குறையாமல் போகும். ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. லோயஸ்ட் காஸ்ட்டில் இருக்குது. நாலு நாலரை ஏக்கர் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி என்ன இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக இந்த அசட் சொந்தமாக்கிங்க. Thank you for வாட்சிங். Thank you.